ஈகோ இருக்குன்னு தெரியும். இது எப்போ வித்தியாசமாக தோணுச்சு, எதுக்கு இருக்குது இது பாசிட்டிவாக எப்போ தோணுச்சுன்றப்போ, நம்ம எவல்யூஷன் ப்ராசஸில் நம்ம இன்னர் ஒர்க் பண்ணுறப்போ பிரபஞ்சம் நமக்கு எல்லாத்தையுமே புரிய வைக்குது, ஈகோ இல்லாமல் ஆக்குது. ஒவ்வொரு நடந்த நிகழ்ச்சியும் எப்படி மிக சரியாக நடந்திருக்குன்ற எக்ஸ்ப்ளனேஷன் எல்லாம் கொடுத்த பிறகு நமக்கு வந்து யார் மேலேயும் எந்த வருத்தமும் வர்றதில்லை. அக்செப்டன்ஸ் ஃபுல்லாக வந்துட்ட பிறகு மறுபடியும் ஈகோலேருந்து பேசுகிற மாதிரி பேச சொல்லுது. அப்புறம் பேசுகிறப்போ நான் எனக்கு தான் இவ்வளோ புரிஞ்சு வச்சுட்டே என்னை மறுபடியும் ஏன் வந்து என்னை கஷ்டப்படுத்தணும் உங்ககிட்ட ஈகோவில் இருக்க மாதிரி பேச சொல்கிறேன்னும் போது நான் புரிஞ்சுட்டேன், அவங்க செய்ய செஞ்ச கெட்டதெல்லாம் நினச்சி பார்க்க சொல்லுதுன்றப்போ சரி நம்மளை பாதுகாப்பாக இருக்கிறதுக்காக இன்னொரு வாட்டி அந்த மாதிரி ஏமாறாமல் இருக்கிறதுக்காக பவுண்ட்ரி செட் பண்ணிக்கிறதுக்காக சொல்லுதுன்னு எனக்கு ஃபஸ்ட்டு தோணுச்சு. அதுக்கப்புறம் வந்து அந்த அந் அந்த விஷயத்தையும் சரி பண்ணிவிட்டு எந்த நேரத்துலையும் நம்ம விட்டு கொடுக்காம நம்ம பவுண்ட்ரி செட் பண்ணிவிட்டு அவங்களுக்கும் நல்லவங்களா நமக்கும் நல்லவங்களா நம்ம எப்படி இருக்கிறதுன்னு புரிஞ்சிட்ட பிறகு அப்புறம் அந்த ஈகோவினுடைய இம்பார்ட்டன்ஸை சொல்ல வருது. அந்த ஈகோ மேலே இருந்தால் வந்து நம்ம இண்டிவிஜுவலாக இருக்க நம்மளை சூழ்ந்தழுத்தம் ஆற்றலாக இருந்து நம்ம பிரபஞ்சம் இல்லை நம்மளை சுற்றி இருக்க சூழ்நிலை மூலிமா சிஸ்டமை சரௌண்டிங்கை அழுத்துது. சரௌண்டிங்கில் இருக்க அவங்களோட ஈகோ அவங்களோட ஈகோ மூலமாக நம்மளோட ஈகோ அழுத்துது. அதாவது மேலே போயிருந்தாலும் கீழே போயிருந்தாலும் அழுத்தி சமநிலை கொண்டு வர்றது அந்த மாதிரி தட்டி பார்த்து கம்பி ஸ்ட்ரெயிட்டாக இழுக்குதுன்ற மாதிரி நடுநிலை வர்றதுக்கு நம்ம அந்த அலைன்மெண்ட்டுன்னு சொல்லியிருந்தோம், வேறு வேறு டைரெக்ஷனில் இருக்கிறது. அந்த எல்லா டைரெக்ஷனையும் மாற்றி சிங்கிள் டைரெக்ஷனில் வர வைக்கிறதுக்கு, அலைன் ஆகிறதுக்கு, நம்மளை தூண்டி விடுறதுக்கு பல விஷயங்கள் தேவைப்படுது. நமக்குள்ளேருந்து தூண்டுதல் வந்தது அலைன் ஆகிறதுன்றதும் வெளியிலேருந்து தூண்டுதல் மூலயமா அலைன் ஆகணுன்றதும் ரெண்டுமே இருக்குன்றதை நம்ம புரிஞ்சிக்க முடியுது. அதனால தான் வந்து அடுத்தவங்க ஈகோ இருக்கிறப்போ அவங்க நம்மளை கஷ்டப்படுத்துகிறாங்க. நம்ம எவ்வளோ அலைன் ஆகிட்ட பிறகும் நம்மளும் அவங்கள ட்ரிகர் பண்ண வேண்டியதாக இருக்குது. இது வந்து வெளியில் எக்ஸ்டர்னல் மேக்னெட்டிக் ஃபீல்டு வைக்கிறப்போ அந்த ஃபெரோ மேக்னெட்டிக் மெட்டீரியல்ஸ் தன்னுக்குள்ளே அலைன் ஆகுமே அந்த மாதிரி அது வந்து நம்ம அவங்கக்கிட்ட ஈகோ காட்டுறது ஆட்டிடியூடுக்காக இல்லை, அவங்க அலைன்மெண்ட் சரியாகணுன்றதுக்காக நேச்சர் நம்மளை யூஸ் பண்ணுதுன்றது புரிய ஆரம்பிக்குது. நமக்கு எந்த கோவமும் இல்லாதப்பையும் சில பேர் மேலே கோவம் வர வைக்கும், எந்த சொல்லி காட்டணும்னு அவசியம் இல்லாதப்பையும் சில விஷயங்களை சொல்லி காட்ட வைக்கும் அவங்க செஞ்சதை. அதெல்லாம் வந்து நமக்காக இல்லை, அவங்களுக்காக. இறைநிலை நம்ம மூலயமா நம்ம ஈகோவை தூண்டி செயல்படுத்த வைக்கிறது மூலயமா அவங்க ஈகோ உள்ள கரெக்ஷனுக்கு அலைன்மெண்ட்டுக்கு ரெடி ஆகுதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். இதுதான் பர்பஸ்ன்றதை தோணுச்சு. அந்த மாதிரி ஏன் தோணணுன்றப்போ நம்ம இந்த ட்ராவல் பாத்தில் டுவாலிட்டியில் ஈகோவோட சூப்பராக வளர்ந்து வந்துகிட்டு இருக்கோம், பல திறமைகளை கற்றுக்கிட்டு இருக்கோம். ஈகோ ரொம்ப நம்மளை காப்பாற்றிட்டு இருக்குது. அப்படியே இருந்துட முடியாது. இவ்வளோ திறன்களோட தனித்தனியாக நினைக்கிறத விட இவ்வளோ திறன்களோட நம்ம அலைன் ஆகிறப்போ நம்ம சிங்குலாரிட்டிக்கு போகிறோம். அப்போ ஒரே மூலத்துலேருந்து வந்த நம்ம தான்ன்றது தெரிகிறப்போ அந்த டைவர்சிட்டி, அந்த டுவாலிட்டியில் இருக்க எல்லா திறன்களும் சிங்குலாரிட்டியிலேருந்து வந்தது சிங்கிள்ன்றதை புரிஞ்சுக்கிறப்போ இந்த எல்லா டிஃப்ரென்ஸும் நம்மளை என்ரிச் பண்ணுறதுக்கு தான் யூஸ் ஆகுதுன்றதை புரிஞ்சுக்கிற ஒரு சூழ்நிலை வரப்போ நம்ம எல்லாம் ஒன்றுலேருந்து உற்பத்தியான வந்து பலவாக பிரிஞ்ச ஒன்றுன்னு தெரிகிறப்போ இந்த இடத்துல பிணைக்கப்படுறது மறுபடியும் நம்ம எல்லாரும் பிணைக்கப்படுறதுனுடைய தரம், திறம், உணர்வு வேறு மாதிரி இருக்கும், வெளிப்பாடு பல நல்ல விளைவுகளை கொண்டு வரும்ன்றதை நம்ம புரிஞ்சிக்க முடியும். இது உங்களுக்கும் புரியும் நம்புகிறேன். நன்றி.